நேரம் காலை 7 மணி. ஜனவரி மாதம் 27.
இருக்க எங்கிருந்து பகை வரும், எனது பக்கம் நீ இருக்க எங்கிருந்து பகை வரும், யான் இருந்து மனை நடுங்க எவ்விதம் துயர் வரும், மனது நொந்து நொந்து வாழ்ந்த மைந்தானை நீதாண்டவா, வாழி வாழி தென் பழனி கோவில் கொண்ட ஆண்டவா.
பாலகனி பஞ்சாமிர்த இங்கே இப்போ வந்திடுக, வந்து எம்மை காத்திடுக. வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா
வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா வேல் வேல் முருகா வேல் முருகா.
நெற்றியில் பிறந்த நித்திலமே, நீரினில் வளர்ந்த சித்திரமே, சுற்றி சுற்றி வருகின்றோம் சுந்தரமயிலே சாய்ந்தாடு.
வேல் வேல் முருகா வேல் முருகா.
வள்ளலுக்கு, தெய்வத்துக்கு, வள்ளிக்கு, தெய்வானைக்கு, வேலுக்கு, மயிலுக்கு, பேரா, பேரா.
தேங்காய் பழத்தை உடைங்க, இது லெமனை குத்தி வாங்குங்க.
அவன் அப்பன் பழனியப்பன் தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன். கள்ளங்கபடம் இல்லாதவன் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான். அங்கே கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்ணில் அழித்திருப்பான்.
நகரத்தார் பழனி பாத யாத்திரை கடந்த 425 ஆண்டுகளாக தொடர்ந்து சிறப்புற நடைபெற்று வருகின்றது. இந்த ஆண்டு 352 காவடிகள் நேற்று குன்றக்குடியிலிருந்து புறப்பட்டு இன்று காலை சிங்கம்புணரி வந்திருக்கின்றன. வருகின்ற 3ஆம் தேதி பழனி மலை கோவிலிலே இந்த காவடிகளை செலுத்த இருக்கின்றோம். நாம் போன பிறவியிலே செய்த பாவங்களை எல்லாம் தொலைப்பதற்காக ஆண்டவனால் கொடுக்கப்பட்ட ஒரு ஆன்மீக மருந்து இந்த பழனி பாத யாத்திரை.
பாரம்பரியமிக்க நமது நகரத்தார் பழனி தைப்பூச காவடி பிரார்த்தனை பாத யாத்திரை நேற்று குன்றக்குடியிலிருந்து தொடங்கியது. 352 காவடிகளுடன் நேற்று புறப்பட்டு இன்று சிங்கம்புணரி வந்து அடைந்தன. இப்பொழுது புறப்பட்டு மணப்பச்சேரியை நோக்கி செல்கிறோம். இந்த காவடிகளின் சிறப்பு என்னவென்றால், 425 வருஷத்துக்கு முன்பு எங்கள் முன்னோர்கள், நாங்கள் 3 குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், எங்கள் முன்னோர்கள் எந்த வழியில் சென்றார்களோ அதே வழியில் இன்றும் தொடர்ந்து நடந்து வருவதுதான். இது 425 ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்து வருகிறது. கண்டவராயன்பட்டி, பனப்பச்சேரி போன்ற கிராமங்களுக்கு இன்றும் அதே பயணத்தில் அதே வழிநடையில் நாங்கள் பயணப்பட்டு கொண்டிருக்கிறோம். போகும்போதும் நடந்து சென்று பழனிக்கு அபிஷேகம் செய்து திரும்பவும் நடந்து வருவதுதான் இந்த காவடியின் சிறப்பு. போகும்போதும் நடந்து போவோம், வரும்போதும் நடந்து வரும். பழைய பாரம்பரியம் மிக்க இந்த காவடிகள் இன்று மணப்பச்சேரி நோக்கி இப்போது பயணப்பட்டு கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
சார், பழனியில எந்த மாதிரி பூஜைகள்?
காவடிகளுக்கு தினமும் பூஜை நடைபெறும். ஒரு ஒரு இரவும் குன்றக்குடி அன்னதான மடத்து பழனியாண்டவரை வைத்து நேற்று மருதிப்பட்டி, இன்று சமுத்திராப்பட்டி, நாளை வேளாம்பட்டி, நாளை மறுதினம் செம்மடப்பட்டி, அதற்கடுத்த நாள் சத்திரப்பட்டி ஆகிய ஊர்களில் பழனி ஆண்டவரை வைத்து குன்றக்குடி அன்னதான மடத்து பழனி ஆண்டவரை வைத்து காவடிக்கு பூஜைகள் நடைபெறும். பழனி சென்றடைந்தவுடன் அன்னதான மடத்தில் வைத்து அன்னதான மடத்தில் உள்ள பழனியாண்டவரை வைத்து பூஜைகள் நடைபெறும். 3 தினங்கள் இங்கு பூஜைகள் நடைபெற்ற பின்பு மகத்தன்று காவடிகள் செலுத்தப்படும். அதன் பிறகு பழனியாண்டவருக்கு பூஜைகள் தொடரும். 352 கீழவட்டகை மற்றும் தெற்கு வட்டகை காவடி.
சார், இந்த காவடியுடைய சிறப்பு என்ன? எந்த மாதிரி காவடிகள்?
இது வந்து சர்க்கரை காவடி. அதாவது இந்த காவடி எதுக்காக பிரார்த்தனை அப்படின்னா, நம்முடைய சென்ற பிறவியிலே நாம் செய்த பாவத்தின் பலனாக நமக்கு வந்து குறைகள் ஏற்படுகின்றன. அதை நிவர்த்தி செய்வதற்காக இந்த பிரார்த்தனை, காவடி பிரார்த்தனை செலுத்தினால் நமக்கு அந்த குறைகள் நீங்கி நமக்கு குழந்தை வரம், இல்லை தொழில் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், அவர்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறி அவர்களுடைய பிரார்த்தனைகளை சாமி நிறைவேற்றி வைக்கிறார். அதுதான் அந்த பயணத்தினுடைய சிறப்பு. இது வந்து சர்க்கரை காவடி. இந்த சர்க்கரையை கொண்டு போய் அங்கே சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம். நம்ம அந்த 7 நாள் 6 நாள் வந்து அந்த பயணத்தை நம்ம மேற்கொண்டு அவரை நோக்கி சென்று இந்த சர்க்கரை அபிஷேகம் பண்ணி அந்த அவருடைய பிரார்த்தனையை அவர்கள் நிறைவேற்றுகின்றார்கள். அதன் பலனாக அவர்களுக்கு சென்ற பிறவியிலே செய்த பாவங்கள் எல்லாம் அவர்களுக்கு நிவர்த்தி ஆகின்றன. அதுதான் அந்த பயணத்தினுடைய முக்கியமான தாற்பயம். எப்படி அவர் மலையில இருக்காரோ அது மாதிரியே இப்ப நாங்களும் ஊரை விட்டு குடும்பத்தை விட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு, நீ எப்படி எல்லாத்தையும் திறந்துட்டு மலையில இருக்கியோ அதே மாதிரி நாங்களும் எல்லாத்தையும் விட்டுட்டு உன்னை நோக்கி வரலாம், எங்களுக்கு இதை செய்து தரணும்னு சாமியை கேட்டு, அவரும் நம்மளை மாதிரியே இவனும் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டானே அப்படின்னு சொல்லி நம்ம மேல கருணை புரிந்து அவர் என்ன பிரார்த்தித்து வர்றோமோ அதை சாமி நிறைவேற்றி தர்றார். அதான் இந்த பயணத்தினுடைய முக்கியமான சிறப்பு. இதற்கு மூல காரணம் நகரத்தார். இதை தொடர்ந்து இப்பொழுது மற்ற எல்லோரும் பயணப்பட்டு வருகின்றனர்.